இருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நந்தி கண்டேஸ்வரருக்கு அரோகரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. வெள்ளி பனி மலையிலே வீற்றிடும் ஜெகதீஸ்வரா, வேதங்களும் போற்றி பாடும் பரமனே மகேஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. கங்கை நதியின் கரையிலே காசி புண்ணிய ஸ்தலத்திலே காண்பவர்க்கு முக்தி தரும் காசி விஸ்வேஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. நித்தம் உன்னை நாடுவோர் நிம்மதி பெறும் வகையிலே நேபாள நாட்டினிலே வாழும் பசுபதீஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. கண்ணின் அசைவை காட்டியே காசினியை காத்திடும் கற்பகத்தாள் உடனுரை கபாலீஸ்வரா சிவா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. வெற்றிகளை தந்திடும் ஒற்றியூர் பதியிலே வாழ்வுடையாள் உடனுரை வேதபுரீஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. கர்மவினை மாற்றியே கவலையாவும் போக்கிடும் தர்மஸ்தலா வாழ்ந்திடும் மஞ்சுநாத ஈஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா.
இடது பாதம் தூக்கியே நீ இனிய நடனம் புரிபவா, சிந்தையில் இருந்தவா சிதம்பரேஸ்வரா சிவா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. திருமகளும் போற்றிடும் திவ்ய ரூப சுந்தரா, திருவாரூர் வாழ்பவா தியாகராஜ ஈஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. அன்னை மீனாட்சியும் ஆட்சி செய்யும் மதுரையில் வெள்ளி அம்பலத்திலே ஆடும் சுந்தரேஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. ஆவலன் ஸ்ரீராமரும் மனமு வந்து நேரிலே லிங்க உருவில் பூஜித்த சுவாமி ராமேஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. சிற்றருவிகள் ஏரியிலே தவழ்ந்திடும் சிவநாமமே போற்றி நாமம் பதம் பணிவோம் குற்றாலிங்கேஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. தாயின் அன்பு காட்டிய தாயுமான சுவாமியே காவிரிக்கரை நகரினிலே மாத்ருபூதேஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. வந்த நோய்கள் யாவையும் வந்த வழியில் சென்றிட வாழ்வில் நாங்கள் வணங்கிடும் வைத்தியநாதேஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. கொல்லூர் திருத்தலத்திலே மூகாம்பிகை நினைவிலே ஆதிசங்கரர் பாடிய ஸ்வர்ணலிங்கேஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. உமையவளின் செவிகளில் ஒரு வார்த்தை சொல்லிவை உடையவள் அருள் புரிந்திட உதவிடு பரமேஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. வேலை தாங்கும் வேலவன் வேழமுக விநாயகன் அழைக்கும் போது வந்திட ஆணையிடு ஈஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா.
மறைகள் போற்றும் நாயகா மங்களங்கள் தருபவா நமசிவாய என்ற திரு ஐந்தெழுத்தில் வாழ்பவா சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா. அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா வில்வ இலைகள் பறித்துன்னை விரும்பி தினம் பூஜித்தோம் வேண்டும் வரம் தந்திடும் விருப்பாட்சி ஈஸ்வரா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நந்திகண்டேஸ்வரருக்கு அரோகரா.
சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா. அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. சந்திரனை தலையிலே தாங்கும் ஞான ரூபனே சாஸ்திரங்கள் போற்றிடும் சந்திரமௌலீஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா. அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. மங்கை கங்கை தலையிலே மகுடமாக்கிக் கொண்டவா செங்கையில் தனல் கொண்டவா கங்காதர ஈஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா. அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. லிங்க ரூபம் கொண்டவா பொங்கும் அருளை தந்தவா அம்பிகையின் நாயகா அருணாச்சலேஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா. அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. புலியின் தோலை அணிந்தவா புவியை காக்கும் சங்கரா கலியுகத்தின் தெய்வமே காமகோடி ஈஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா. அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. அம்பலத்தில் ஆடிடும் ஐயனே பரமேஸ்வரா என் பலத்தை கூட்டிட ஏற்ற வழிகள் காட்டவா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா. அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. குறைகள் யாவும் நீக்கிடும் கூத்தனே பரமேஸ்வரா கோடி கோடி நமஸ்காரம் தந்தோம் கும்பேஸ்வரா. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா. அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. திருவண்ணாமலையிலே செந்தழலின் வடிவிலே தீபஜோதி ரூபனை தினம் பணிந்தால் புண்ணியமே. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா. அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. முழு நிலவாம் நாளினிலே திருவண்ணாமலையினை வலம் வருவாய் தரிசனம் வாரித்தரும் புண்ணியமே. சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா. அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. கார்த்திகை நன்னாளிலே நேர்த்தியான ஜோதியை பார்க்க பாவம் தீர்ந்திடும், வாழ்வில் சேரும் புண்ணியம். சம்போ சிவசங்கரா சரணம் கங்காதரா, அண்ணாமலை ஜோதியே அருணாச்சலேஸ்வரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நந்தி கண்டேஸ்வரருக்கு அரோகரா.